NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற பொது பலன்களை பார்ப்போம். இப்போ மூணு கிரகங்கள் பயிற்சியாக நிற்க பயிற்சியாக இருக்குது. அதாவது சனி பகவான் வந்து மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி இருக்குது. குரு பயிற்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினாலு குரு பயிற்சி இருக்குது. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி மே முப்பது ராகு கேது பயிற்சி. இந்த வருட கிரகங்கள் இந்த மூணு கிரகங்களும் ஒரு அதாவது சனி வந்து ரெண்டே கால் வருஷத்துக்கு ஒரு தடவை நகர் நகர்வார். அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெயர்வார். அதே மாதிரி குரு ஒன்னே கால் ஒன்னே கால் வருஷம் இட இடம் மாறுவார். அதே மாதிரி ராகு கேதுக்களும் அதே மாதிரி தான் ஒன்னே கால் வருஷம் எடுத்துப்பாங்க. இதுக்கு உண்டான பொது பலன்களை வந்து நம்ம பார்ப்போம். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடகராசி சந்திரனோட ராசி, மனக்காரகன்னு சொல்லுவோம் சந்திரனை, தாய்க்காரகன். இப்போ வந்து பொதுநலமாக கடகராசிக்காரங்க எல்லாருமே பொதுநலவாதிகள் தான். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி. கடகராசி அதாவது உங்கள் ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய்னா கோபம், தைரியம், போல்டாக எதாக இருந்தாலும் போல்டாக பேசக்கூடிய தன்மைகளை செவ்வாய் தான் கொடுப்பார். அதே மாதிரி இந்த காலகட்ட செவ்வாய் வந்து ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் கடகத்தில் தான் இருப்பார். ஒரு ஆறு மாத காலங்கள் அங்கே தான் இருப்பார். கொஞ்சம் கோபத்தை நீங்கள் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மற்றபடி உங்கள் இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துல கேது பகவான் சூரியனோட வீடு தான். அந்த அளவுக்கு ராகு கெடுக்கிற மாதிரி கேது அந்த அளவுக்கு வந்து கொடுமைகளை பண்ண மாட்டார். அதனால குடும்பத்தில் ஒற்றுமைகள் நல்லாயிருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றுற தன்மைகள் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமைகள்லாம் நல்லா நல்லபடியாகவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால இளைய சகோதரன் தைரியம் மீறிய ஸ்தானம். இளைய சகோதரன்கிட்ட சிறு சிறு வந்து மோதல்கள் இருக்கும். பார்த்து வந்து ஜாக்கிரதையாக வந்து பேசி அதை சமாளிச்சுக்கோங்க. அதே மாதிரி தைரியஸ்தானம், அது புகழ் புகழ் பெறக்கூடிய ஸ்தானம். அதெல்லாம் வந்து சனி பகவான் தனது ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால கொஞ்சம் குறையும். உங்கள் தைரியம் வந்து கொஞ்சம் முதல்ல விட கொஞ்சம் குறையிறது இந்த தன்மை. அதான் கும்பத்தில் இருக்கும்போது அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கடகராசிக்காரங்க அஷ்டமத்து சனி இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு, இன்னும் மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சிக்கு அப்புறம் அஷ்டமத்து சனி வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து விலகிடும். ஒரு ரெண்டு வருஷமாகவே உங்களுக்கு வந்து ரொம்ப தொல்லைகளை வந்து அஷ்டமத்து சனினால் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த தன்மைகள்லாம் வந்து இருபத்தொம்போது மார்ச் சனி பயிற்சிக்கு அப்புறம் படிப்படியாக வந்து குறையக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது.
நான்காம் இடம், நான்காம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வையும் இருக்குது, குருவோட ஐந்தாம் பார்வையும் இருக்கிறதுனால தாயால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடம் இயல்பாக இருக்கிறதுனால குழந்தைகளால் ஒரு நல்ல பேர், குழந்தைகள் வந்து உங்களை புரிஞ்சிப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் குழந்தைகளை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக உங்களுக்கு இது அமையும். குலதெய்வ முக்கியமாக குலதெய்வ அருள் வந்து இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலைகள் போன வருஷம் வரைக்கும் வேலைகளில் இருந்து வந்த குளறுபடிகள் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடம் வந்து செவ்வாய் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய காலங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், தொழில்துறை பாட்டன் ஸ்தானம் ஏழாம் இடம் தான், கலத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகளாக தான் இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி கடன், சுபக்கடன், குரு வந்து உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால சுபக்கடன் வந்து உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள் திருமணத்திற்காக ஏதாவது பணம் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது வீடு கட்டணும் அப்படி லோன் கேட்டிருக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சு நல்லபடியாக கிடைக்கக்கூடிய அதான் சுப கடன்கள் வந்து உருவாகும். நல்லா அதை நல்லபடியாக வந்து அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்கள் எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல ராகு பகவான் தடை தாமதத்தை ஏ ஏற்படுத்துவார். இருந்தாலும் குருவோட பார்வையில், குருவோட ஒன்பதாம் பார்வையில் அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த தடை தாமதங்கள்லாம் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய நிலைகளில் இருக்க மாட்டார். குரு பார்க்கலைன்னா ராகு பகவான் வந்து தடை தாமதத்தை கொடுப்பார். இன்னும் திருமண தடைகள் அதெல்லாம் கொடுப்பார். இப்போ குரு பார்க்கறதுனால அந்த தடைகள்லாம் எதுவும் கொடுக்க மாட்டார். நல்ல விதமாக, அதாவது திருமணம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போகுதுன்னா இந்த காலகட்டத்தில் மே பதினாலு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த தடை தாமதங்கள்லாம் நீரக்கூ தீரக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், ஏழாம் இடம் வந்து திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான காலகட்டங்களாக தான் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தந்தையோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
தந்தை தந்தையை வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து போங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து மனக்கசப்புகள் வரும். வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பிரயோகப்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் கொஞ்சம் சுமூகமாக பேசிக்கோங்க. அதே மாதிரி பத்தாம் இடம், பத்தாம் இடத்துக்கு வந்து இயல்பாக இருக்கிறதுனால தொழில், பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். இயல்பாக இருக்கிறதுனால தொழில்கள் வந்து நல்லா சுமூகமாகவே நல்லாவே போகும், ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி லாபஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை வந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால லாபங்கள் வந்து கொஞ்சம் குறையக்கூடிய தன்மைகள் உண்டு. நூறுரூவா வர வேண்டிய இடத்துல எழுபது ரூபா வரும், அந்தளவுக்கு இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால அந்தளவுக்கு வந்து பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். அதே மாதிரி பதினோராம் இடம் தான் மூத்த சகோதரம், அண்ணன் அக்காள், அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நன் நன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிற கடகராசிக்காரங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து மே பதினாலுக்கு மேலே நீங்கள் இப்போ கண்டிப்பாக போகக்கூடிய சூழல்கள் வந்து உருவாகும். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும். ஓடிக்கொண்டே தொழில், அதாவது ட்ராவல்ஸ் வச்சு நடத்துறது, ஆட்டோ ஓட்டுற ஓட்டுறவங்க எல்லாருக்குமே வந்து ஓடிக்கொண்டே இருக்கிற தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற கடகராசிக்காரங்கெல்லாம் இந்த வருஷம் வந்து நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகளை உங்களுக்கு அமையும். நம்ம இப்போ சொன்னது எல்லாமே பொது பலன் தான். ஒரு முப்பது கோச்சார ரீதியாக வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து நடக்கும். மீதி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.